வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். அஸ்வசும கொடுப்பனவு தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. 2 லட்சம் குடும்பங்களுக்கு 4 லட்சம் தென்னங்கன்றுகள் இலவசமாக விநியோகிக்க திட்டம். ஜனாதிபதிக்கும் மதுவரி திணைக்கள அதிகாரிகளுக்கும் இடையில் சந்திப்பு. பிலிப்பைன்ஸின் முன்னாள் ஜனாதிபதி கைது. இனி விரிவான செய்திகள். மார்ச் மாதத்துக்கான அஸ்வசும கொடுப்பனவு நாளை பயனாளர்களின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ரூபா 12.6 பில்லியன் வரவு வைக்கப்பட்டுள்ளதாக நலம்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் மதுவரி திணைக்கள அதிகாரிகளுக்கும் இடையிலான சந்திப்பு இன்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. மதுவரி திணைக்களம் தற்போது எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் மற்றும் இந்த ஆண்டின் வருமான இலக்குகளை அடைவது போன்ற விடயங்களை நோக்கமாக கொண்டு இந்த கலந்துரையாடல் முன்னெடுக்கப்பட்டது. வரி சேகரிப்பில் செயல்திறன் மற்றும் நியாய போக்கு என்பவற்றை உறுதி செய்வதற்காக மதுவரி திணைக்களத்தின் செயற்பாடுகளை உள்நாட்டு இறைவரி திணைக்களத்துடன் இணைப்பது குறித்து இங்கு விரிவாக கலந்துரையாடப்பட்டன. மதுபானம் மற்றும் புகையிலை தொழில்துறையை முறையாக ஒழுங்குபடுத்துவதன் மூலம் அரச வருமானத்தை அதிகரித்தல், சட்டப்பூர்வமான வருமானத்தை உருவாக்குவதற்கு வசதிகளை வழங்குதல், சட்டங்கள் மற்றும் விதிமுறைகளுக்கு இணங்க கூடியவற்றை அமுல்படுத்தல், சட்டவிரோத மதுபானம், அபாயகர ஔடதங்கள் மற்றும் மனோவியல் ஔடதங்களை தவறாக பயன்படுத்துவதற்கு எதிராக தீவிர விழிப்புணர்வு திட்டங்களை செயல்படுத்துதல், தரமற்ற மதுபானங்களை அருந்துவதால் ஏற்படும் உடல் நல கேடுகளிலிருந்து பாதுகாப்பு பெறுவதை உறுதி செய்தல் மற்றும் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி மற்றும் அபிவிருத்திக்கு உதவுவதற்காக நாட்டில் மதுபானம் மற்றும் ஏனைய அங்கீகரிக்கப்பட்ட மதுபானங்களை செயற்திறன் மிக்கதாகவும் பயனுள்ள முறையிலும் கட்டுப்படுத்துவது குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. மூலோபாய மற்றும் செயல்பாடு மட்டங்களில் பயனுள்ள முடிவுகள் எடுப்பது மற்றும் முகாமைத்துவ முறைமைகள் ஊடாக வருமானத்தை சேகரிப்பது மற்றும் வருமான பாதுகாப்பு குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டது. நாடளாவிய ரீதியில் 2 லட்சம் குடும்பங்களுக்கு 4 லட்சம் தென்னங்கன்றுகள் இலவசமாக விநியோகிக்கப்பட உள்ளதாக தென்னை பயிர்ச்செய்கை சபையின் தலைவர் சுனிமல் ஜே கொடி தெரிவித்துள்ளார். குடும்ப அடிப்படையிலான தெங்கு உற்பத்தியை அதிகரிக்கும் வகையில் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இதன்படி ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தலா 2 தென்னங்கன்றுகள் இலவசமாக விநியோகிக்கப்பட உள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் குடும்பங்கள் தென்னங்கன்றுகளை கோர முடியும் என தென்னை பயிர்ச்செய்கை சபையின் தலைவர் சுனிமல் ஜே கொடி தெரிவித்துள்ளார்.
இனி வெளிநாட்டு செய்திகள். பிலிப்பைன்ஸின் முன்னாள் ஜனாதிபதி ரொட்ரிகோ டியூ ரெட்ரையை அந்நாட்டு காவல்துறை கைது செய்துள்ளது. அவர் பதவியில் இருந்தபோது போதைப் பொருளுக்கு எதிராக மேற்கொண்ட நடவடிக்கைகளின் போது மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டி கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆயிரக்கணக்கான பிலிப்பைன்ஸ் மக்களை கொன்று போதைப் பொருளுக்கு எதிராக இரத்த களரி போரை மேற்பார்வையிடுவதில் அவர் பங்காற்றியதாக தெரிவித்து சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்தது. பிலிப்பைன்ஸ் முன்னாள் ஜனாதிபதி மணிலாவின் பிரதான விமான நிலையத்திற்கு வந்தவுடன் கைது செய்யப்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. 2016ஆம் ஆண்டு முதல் 2022ஆம் ஆண்டு வரை தென்கிழக்கு ஆசியா நாட்டின் ஜனாதிபதியாக இருந்தபோது ரெட்ரிகோ போதைப்பொருள் எதிர்ப்பு நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளார். பிலிப்பைன்ஸில் உள்ள மனித உரிமைகளுக்கான சர்வதேச கூட்டணி இந்த கைது நடவடிக்கையை வரலாற்றில் மிக முக்கியமான தருணம் என கூறியுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.